வணக்கம், இது Tamil Kural, நான் உங்கள் பானு. பொறுத்தது போதும் பொங்கி எழு அப்படின்னு ஒரு மனோகரா படத்துல ஒரு டைலாக் வரும். அந்த மாதிரி இவ்வளோ நாள் பொறுமையா இருந்த போதும், இதே மாதிரி நம்ம பொறுமையா இருந்தோன்னா நம்ம கட்சியை ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவாங்க. அதனால ஏதோ ஒன்று செஞ்சு நம்மளும் இருக்கோம் அப்படின்னு ஒரு ப்ரெசன்ட் போடணும் அப்படின்றதுக்காக வேலூர் கோட்டை மைதானத்தில் ஒரு மாநாடு போடுறாங்க. அது என்ன மாநாடு பார்த்தீங்கன்னா, இளைஞர் இளம்பெண் பாசறை லட்சிய மாநாடு. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு மாநில மாநாடு அளவுக்கு பெருசாவே இருந்தது. இந்த மாநாட்டில் எடப்பாடி அவர்கள் என்ன பேசுறாருன்னா, பெண்களுக்கு நடக்கிற அநீதியை பத்தி பேசுறாரு. அதாவது என்னன்னா, திமுக இவங்களுக்கு ஒரு முறை செஞ்சாங்க. அதாவது அவங்க ஆட்சி காலத்துல, அதிமுக அவர்கள் ஆட்சி காலத்துல ஆஹ் இந்த மாதிரி பெண்களுக்கு எதிராக எவ்வளோ வன்முறைகள் நடந்ததுன்னு நம்மளுக்கு தெரியும். பொள்ளாச்சி சம்பவம், ஸ்னோலின் அவர்களை வந்து ஸ்டெர்லைட் ஆலை எதிர்ப்புக்காக போராடின பொண்ணை வாயிலே சுட்டது, அந்த மாதிரி அதுக்கெல்லாம் திமுக ஒரு அப்போ எதிர்கட்சியாக இருந்து மிகப்பெரிய அளவில் போராட்டம்லாம் பண்ணாங்க. ஸோ நீங்கள் எங்களுக்கு முறை செஞ்சீங்க, இப்போ நான் உங்களுக்கு முறை செய்கிறேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போது இவர் வந்து அந்த மாநாட்டில் இது மாதிரி டிஸ்கஸ் பண்ணுறாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இதை பார்த்து கொண்டு முதல்வர் என்ன பண்ணிட்டு இருக்காரு, அப்பா அப்பான்னு கூப்பிடுறாரு, இந்த பெண்களுடைய அப்பா கதறல் அவருக்கு கேட்கலையா அப்படின்ற மாதிரி பேசிட்டு, ரெண்டாவதா என்ன சொல்ல வர்றாருன்னா, திமுக தான் கூட்டணியை நம்பி இருக்கு, ஆனா அதிமுக அப்படி கிடையாது. நாங்க வந்து மக்களுக்கு செஞ்ச நலன் திட்டங்களே போதும் வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அவங்கள எங்களை தேர்ந்தெடுக்கிறதுக்கு, ஏன்னா நாங்க மக்களுக்கு அவ்வளோ நல்லது பண்ணியிருக்கோம், ஸோ நாங்க மக்களை தான் நம்பியிருக்கோம், கூட்டணியை நம்பி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த செகண்ட் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டணியை ஏற்படுத்தி ஒரு பெரிய வெற்றியை நாங்கள் அடைய போகிறோம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில். வேலூர் கோட்டையிலேருந்து நேராக ஜார்ஜ் செங்கோட்டைக்கு தான் நாங்கள் போக போகிறோம், இந்த எழுச்சி நம்மளுடைய வெற்றிக்கான எழுச்சி அப்படின்னு அவர் பேசியிருக்காரு. இன்னும் இது இப்போதான் மக்களை நம்பி இருக்கன்னாரு, அடுத்து கேட்டால் நாங்கள் வந்து பெரிய கூட்டணி வைக்க போறோம்னு சொல்றாரு. சரி, அது அவர் பிரச்சனை. இப்போ இன்னொன்று என்ன சொல்றாருன்னா, நாங்கள் வந்து கூட்டணியை நாங்களாம் யாரையும் போய் தேடி போக மாட்டோம், எங்களையா தேடி வருவாங்க அப்படின்னு சொல்றாரு. என்னடா இந்த கூட்டணி அப்படின்னு சொன்னாலே இவருக்கு இப்போ மிஞ்சி இருக்கிறது யார் யாரு? பிஜேபி இருக்காங்க, அதுக்கப்புறம் நாம் தமிழர் இருக்காங்க, இதுக்கு அதுக்கப்புறம் பாமக, அப்புறம் விஜய் அவர்களுடைய கட்சி இருக்கு. இப்போ பிஜேபின்னு எடுத்துக்கிட்டா பிஜேபி எடப்பாடி அவர்கள் மட்டும் வந்தால் வேண்டாம், நீங்கள் சிங்கிளாக வேண்டாம், வந்தால் சசிகலா அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இபிஎஸ் அவர்களும் இந்த கூட்டணி ஒன்றா சேர்ந்து ஒற்றை அதிமுக வந்தாதான் எங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் ஜெயிக்கிறதுக்கான வழிவகைகள் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால பிஜேபி உங்களை எப்படி எதிர்பார்க்குறாங்கன்னா ஒன்றுபட்ட அதிமுகவை தான் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் எடப்பாடி அந்த மாதிரியான ஒரு முடிவில் இல்லை. எடப்பாடி அவர்கள் ஏன் அப்படி இருக்காங்கன்னா, சசிகலா டீமும் ஓபிஎஸ் அவர்களும் உள்ளே வந்தாங்கன்னா இவருடைய பொதுச் செயலாளர் பதவி இருக்கு பார்த்தீங்களா, அது கண்டிப்பாக காலியாகப்படும். அதனால ஆப்வியஸ்லி அவர் வந்து அவங்களை ஏற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவு, ரொம்பவே குறைவு. ஸோ அதனால அது நடக்க வாய்ப்பு இல்லை. ஸோ பிஜேபியும் அதிமுக ஒன்றுபட்ட அதிமுகவும் கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்குது. அடுத்து நாம் தமிழர் கட்சி, அவர் வந்து சொல்லிட்டார், நான் எதுவாக இருந்தாலும் தனியாக தான் இருப்பேன், நான் எந்த கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு. இப்போ கூட ஈரோடு தேர்தலையே அவர் சொல்லிட்டாரு, நான் தனித்து தான் நிற்பேன், நான் ஒரு பெருமகன், நான் தனித்து தான் நிற்பேன் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். சரி, அடுத்து பார்த்தா பாமக. பாமக நம்மளுக்கு தெரியல, அவங்க லாஸ்ட் மினிட்ல என்ன வேணாலும் மாற்றுவாங்க, எப்படி பல்ட்டி அடிப்பாங்கன்னு யாருக்குமே தெரியாது. லாஸ்ட்டாக இருக்கிறது விஜய் அவர்கள் கட்சி. இப்போ எல்லாருமே என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா, எடப்பாடி அவர்களும் விஜய் அவர்களும் கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா எடப்பாடி அவர்கள் ஒரு ப ஒரு மூத்த தலைவர், அவருக்கு நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் இருக்கு. இப்போ அந்த கட்சி கொஞ்சம் துவண்டு போயிருக்கு. அப்போ அந்த கட்சிக்கு ஒரு புத்துயிர் கொடுக்குற விதமாக ஒரு ஸ்ட்ராங்கான கட்சி கூட கூட்டணி வச்சா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த பக்கம் விஜய் அவர்கள் கட்சி வந்து ஒரு புத்துயிர் பெற்றிருக்கு, புதுசாக வந்திருக்காங்க, ஒரு சுறுசுறுப்பாக இருக்காங்க, எப்படியா ஜெயிக்கணும், ஜெயிச்சாகணும் அப்படின்ற மாதிரி இருக்காங்க. ஸோ இந்த சுறுசுறுப்பும் இந்த துவண்டு போய் இருக்கிற கட்சி ஒன்றா சேர்ந்தா கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நம்ம வந்து வெற்றியை அடைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு கான்செப்டை ஓடிட்டு இருக்கு. ஆனால் விஜய் தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, எங்க தலைமையை ஏற்றுக்கிறவங்க கூட தான் நாங்கள் கூட்டணி வைப்போம் அவரு சொல்றாங்க. இங்கே வந்து அப் நாங்கள் வந்து யாரையும் கூட்டணி தேடி போக மாட்டோம், எங்க கூட்டணியை தேடி வரவங்கள தான் நாங்கள் சேர்த்துப்போம்னு சொல்றாங்க. ஸோ இந்த மிகப்பெரிய கூட்டணின்னு அப்படின்னு அவர் யாரை சொல்றாரு? பிஜேபி அலைன்ஸை சொல்றாரா இல்லை விஜய் அவர்களோட கட்சியை சொல்றாரான்னு நம்மளுக்கு தெரியல. அதை வந்து நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ரெண்டாவதுல அந்த மேடையிலே அவர் சொல்றாரு, இந்த கூட்டணி அப்படின்ற முடிவு வந்து என்னோட முடிவு கிடையாது, இந்த கட்சி நிர்வாகிகளும் இந்த பாசறை நிர்வாகிகளும் சொல்றாங்க நம்ம கூட்டணி வைப்போம், கூட்டணி வச்சாதான் கண்டிப்பா நம்மளால ஜெயிக்க முடியும்னு இவங்களுடைய வற்புறுத்தல்லாம் நான் பண்றேன். ஏன் அவங்க வற்புறுத்துறாங்க? கட்சியோட நன்மைக்கு. கட்சிக்கு நன்மை எது? ஜெயிக்கிறது. ஸோ அதனால அவங்களுடைய கருத்துக்கள்லாம் ஏத்துட்டு நான் வந்து சொல் இந்த மாதிரி ஒரு முடிவை எடுத்திருக்கேன் அப்படின்னு எடப்பாடி அவர்கள் வந்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த மேடையிலேயே அவர் என்ன பண்றாருன்னா, மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, மூத்த தலைவர்லாம் இருக்காங்களா, அவங்களெல்லாம் அப்படியே லைனாக ஃப்ரண்ட் ரோவில் உட்கார வச்சிருக்காரு. அதிமுகவுடைய சீனியர் கேண்டிடேட்ஸ் எல்லாரையும் லைனாக உட்கார வச்சு இப்போ என்ன சொல்றாருன்னா, பார்த்தீங்களா என்னோட அலை தான் வீசுது அதிமுகவில், இந்த மோடி அலை வீசினா மாதிரி இப்போ எடப்பாடி அவர்கள் அலை தான் வந்து அதிமுகக்குள்ள வீசிட்டு இருக்கு, என் கை தான் ஓங்கி இருக்கு, மற்றவங்களாம் சொல்ற மாதிரி ஓபிஎஸ் அவர்களுக்கு இங்கே பெரிய ஆதரவுலாம் ஒன்றும் கிடையாது அப்படின்ற மாதிரி தான் அந்த மேடையே அவர் வந்து காமிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு மூத்த நிர்வாகிகள் எல்லாரையும் ஒன்றா உட்கார வச்சு அப்படி காமிச்சிருக்காரு. இன்னும் ஒரு பெரிய சம்பவம் என்ன நடந்ததுன்னா, உறுதிமொழி ஏற்றுக்கிற சம்பவம் தான். அங்கே இருக்கிற எல்லாரையும் எழுந்து நிற்க வச்சு எடப்பாடி அவர்கள் உட்பட அங்கே இருக்க இளைஞர், இளம் பெண்கள், அப்புறம் மூத்த தலைவர்கள், அதாவது தம்பிதுரை உள்பட எல்லாரையும் நிற்க வச்சு ஹார்ட்டுக்கு நேராக கையை வச்சு ஒரு உறுதிமொழி ஏற்றிருக்காங்க. இது அதிமுகவில் ஒரு புதிய இதுவாக இருக்கு. பார்ப்போம் அது என்ன பண்றாங்க அப்படின்னு. ஸோ இப்படி ஒரு உறுதிமொழியோட மாநில இளைஞர் இளம்பெண் மாநாட்டை முடிச்சு வச்சிருக்காரு எடப்பாடி அவர்கள். அதோட சேர்த்து தொண்ணூத்தி ரெண்டு மாவட்டங்கள் நிர்வாகி பொறுப்புல செங்கோட்டையன் அவர்கள் பேரையும் நீக்கி அறிவிச்சிருக்காரு. இன்னும் பல சலசலப்புகள் அதிமுகல ஓடிட்டு தான் இருக்கு. மோடி அவர்கள் சொன்ன ரகசியம் யாருக்கு? ஓபிஎஸ் அவர்களுக்கு. எங்கன்னா டெல்லியில டெல்லியிலே நேரடியா கூப்பிட்டு ஓபிஎஸ் அவர்களுக்கு மோடி அவர்கள் அதிமுகவை எப்படி ஒன்றிணைக்கிறது அப்படின்ற ரகசியத்தையும் அறிவுரையும் கொடுத்தாரு அப்படின்னு ஓபிஎஸ் அவர்கள் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்காரு. அது இப்ப கட்சிக்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த ரகசியம் எப்ப சொல்லப்பட்டது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஓபிஎஸ் அவர்கள் தர்ம யுத்தம் நடத்தினது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த தர்ம யுத்தம் என்னன்னா, எடப்பாடி அவர்களுக்கும் ஓபிஎஸ் அவர்களுக்கும் இருக்க அந்த அதிகார இதுதான். அந்த அதிகாரத்தை யாருக்கு எவ்வளவு பெரிய அதிகாரம் இருக்கு அப்படின்ற ஒரு போட்டா போட்டி தான் தர்ம யுத்தமா நடந்ததுன்னு சொல்லப்படுது. அதாவது இந்த இந்த பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா, ஓபிஎஸ் அவர்களுக்கு எவ்வளோ ஆதரவு வந்து மக்கள்கிட்ட இருக்கு, எடப்பாடி அவர்களுக்கு எவ்வளோ ஆதரவு இருக்குன்னு அப்போ பார்க்கும்போது இப்போ பெரும்பான்மையான ஆதரவு ஓபிஎஸ் அவர்களுக்கு, அதாவது கிட்டத்தட்ட ஐம்பத்தெட்டு சதவீத ஆதரவு வந்து ஓபிஎஸ் அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கு வெறும் நாலு சதவீதம் தான் இருக்கு. அதனால ஓபிஎஸ் அவர்கள் தான் ஒரு தலைமை பொறுப்புக்கு வரணும் அப்படின்ற மாதிரியான கருத்து மோதல் அப்போ நடந்துட்டது. அப்போதான் அந்த தர்ம யுத்தம் நடக்கும்போது தான் தங்கமணி அவர்களும் வேலுமணி அவர்களும் உள்ள வந்து, அண்ணன் இந்த மாதிரி நீங்க நடத்துகிற தர்ம யுத்தத்தால அதிமுகவோட நிலைமை வந்து ரொம்ப சரிவை நோக்கி போயிட்டே இருக்கு. இப்படி போயிட்டே இருந்தால் கட்சி ரொம்ப மோசமான நிலைமை போயிடும், தேர்தலில் நம்ம வந்து வெற்றியை பார்க்க முடியாது. ஸோ இதனால இந்த தர்ம யுத்தத்தை கைவிட்டுட்டு நீங்கள் கட்சியை ஒருங்கிணைக்கிற வேலையை பாருங்க, கட்சியில வந்து ஒன்றா சேர்ந்து பொறுப்பை ஏற்றுக்கோங்க அப்படின்னு எனக்கு கூப்பிட்டாங்க. இப்படி வேலுமணி அவர்களும் தங்கமணி அவர்களும் சமரசம் பண்ணி இவரை கட்சிக்குள்ள வந்து வர சொல்றாங்க. ஆனா வரும்போதே என்ன சொல்றாங்கன்னா, சிஎம் பதவியை அவங்களே எடுத்துக்கிட்டோம், அதாவது எடப்பாடி அவர்களே மெயின்டைன் பண்ணிக்கிட்டோம், நீங்க வந்து கட்சியை வழி நடத்தி கொண்டு போற வேலையை பாருங்க. ஏன்னா ஒரு சிஎம் பதவியில அவர் ஆல்ரெடி நிர்வகிச்சுட்டு இருக்காரு. அப்படி இருக்கிறவரை சிஎம் பதவியில இருந்து இறக்கிட்டு அந்த பதவியில நீங்க போய் உட்கார்றது கட்சிக்கு ஒரு நல்ல பேர் கிடையாது, உங்களுக்கு ஒரு நல்ல பேர் கிடையாது, அது சரியாவும் இருக்காது. அதனால அது வேண்டாம், அவரு சிஎம்மா இருக்கணும், நீங்க கட்சியை வழி வழி நடத்தி கொண்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாவது இவரும் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து சிஎம் பதவி மேல பெருசா ஒரு ஈடுபாடெல்லாம் கிடையாது. ஏன்னா அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் ஒரு நெருக்கடியான நேரத்துல எனக்கு சிஎம் பதவியை கொடுத்து நீங்க பாத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி என்னதான் நியமிச்சாங்க. ஏன்னா அவங்களுடைய நம்பிக்கைக்குரிய ஆளா நான் தான் இருந்தேன். மூத்த தலைவர்கள் பல பேர் இருந்தாலும் என்னதான் அவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்க. அவங்க கொடுக்கும்போது நான் வாங்கிக்கிட்டேன், அவங்க திரும்பி வந்து கேட்டும்போது நான் திருப்பி கொடுத்துட்டேன். ஏன்னா அந்த நாற்காலி அவங்களுக்கு சொந்தமானது, அதனால அதுக்கு நம்ம ஆசைப்படக்கூடாது. அதை மாதிரி அந்த மாதிரி ஒரு ரொம்ப நம்பிக்கைக்குரிய ஆளாக நான் இருந்தேன். இதே ட்ரெண்டை ஃபாலோ பண்ணி தான் சசிகலா மேடமும் வந்து எடப்பாடி அவர்களை தேர்ந்தெடுத்தாங்க. திருப்பி வந்து கேட்டால் தம்பி கொடுத்துருவாரு அப்படின்னு நம்பி தான் இவங்க வந்து தேர்ந்தெடுத்தாங்க. ஆனால் எடப்பாடி அவர்கள் சசிகலா அவர்களுக்கு டாடா காமிச்சிட்டாரு. சரி, அது அவங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, அந்த உட்கட்சி பிரச்சனையை தேர்தல் ஆணையம் பார்த்துக்கோ. சரி, இப்படி வந்த பிறகு உள்ள வந்து என்ன நடக்குதுன்னா ஒரு டிஸ்கஷன் நடக்குது. என்ன டிஸ்கஷன்னா, தலைவர் யாரு, அந்த தலைவர் பதவி யாருக்கு போகுது அப்படின்ற மாதிரியான டிஸ்கஷன் நடக்குது. அதை அதிகாரப்பூர்வமா அந்த டிஸ்கஷன் பண்ணி யாருன்னு சொல்றதுக்கு முதல் நாள் இரவு பன்னெண்டு மணிக்கே வந்து என்ன பண்றாங்கன்னா, ஒருங்கிணைப்பாளர் யாரு, துணை ஒருங்கிணைப்பாளர் யாரு அப்படின்னு ஒரு புதுசா ஒரு பதவியவே அவங்க கொண்டு வராங்க. ஏன்னா அவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் தான் நிரந்தர பொதுச் செயலாளர், அதிமுகவுடைய நிரந்தர பொதுச் செயலாளர் அவர்கள் தான். ஸோ வந்து இவங்க வந்து ஒரு புதுசா ரெண்டு பதவி, அது என்னன்னா ஒருங்கிணைப்பாளர், துணை ஒருங்கிணைப்பாளர், இந்த ரெண்டு பேரும் என்ன பண்ணணும்னா எந்த டிசிஷன் எடுத்தாலும் இவங்க ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டாதான் அது வந்து அடுத்த கட்டத்துக்கு போகும் அப்படின்னு சொல்றாங்க. இதை வந்து ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, நான் அப்பவே இதை வந்து நான் தடுத்தேன், வேண்டாம், இரட்டை தலைமை வேண்டாம், இரட்டை தலைமை இருந்தால் சரிப்பட்டு வராது, இது நாளை பின்ன பிரச்சனையா வரும் அப்படின்னு நான் எவ்வளோ தடுத்தேன். ஆனால் எடப்பாடி தரப்பினர் வந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, முடியவே முடியாது, இரட்டை தலைமை தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப பிடிவாதமாக இருந்து இந்த இரட்டை தலைமையை அவங்க நடைமுறைக்கு கொண்டு வந்தது எடப்பாடி அவர்களுடைய டீம் தான். ஸோ பிரச்சனை இப்போ இங்கே தான் ஆரம்பிக்குது. அதாவது என்னன்னா, இந்த ஒருங்கிணைப்பாளர் துணை ஒருங்கிணைப்பாளர் இவங்க பிரிச்சாங்க பார்த்தீங்கன்னா, இந்த பிரச்சனை இப்போ இங்கே தான் ஆரம்பிக்குது. பேருக்கு தான் ஓபிஎஸ் அவர்கள் துணை ஒருங்கிணைப்பாளராக இருக்காரு, ஆனால் பவர் எல்லாமே எடப்பாடி அவர்கள் கையில தான் இருக்கு. இந்த பவர் கைக்கு வந்தோடனே இவர் என்ன பண்றாருன்னா, நமக்கு யாரெல்லாம் காம்படிட்டராக இருப்பாங்களோ அவங்களெல்லாம் ஓரம் கட்ட ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஓபிஎஸ் தரப்புல சொல்லப்படுறாங்க. ஸோ இப்படி பார்க்குறாரு இவர், பவர் எல்லாமே அவர் கையில இருக்கு, நமக்கு எதுக்கு இந்த பதவி மட்டும், இந்த பதவியை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம், இதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதவி வேண்டாம் எனக்கு, நான் துணை முதல்வர் பதவியை ராஜினாமா பண்றேன், நான் வெறும் கட்சியில ஒரு அடிப்படை தொண்டனாவே இருந்துட்டு போறேன், எனக்கு துணை முதல்வர் பதவியெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ இந்த சமயத்துல தான் பிரதமர் மோடி அவர்கள் வந்து ஓபிஎஸ் அவர்களை டெல்லி கூப்பிட்றார். டெல்லி கூப்பிட்டு, எனக்கு தெரியுது உங்களோட நிலைமை என்னன்னு புரியுது, நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க, சூழலை அனுசரித்து போங்க, பிளவுபடுத்தாதீங்க, கட்சிக்குள்ள பிரச்சனை வேண்டாம், உங்களெல்லாம் எப்படி ஒருங்கிணைக்கிறது அப்படின்ற ரகசியம் என்கிட்ட இருக்கு, அதை நான் உங்களுக்கு சொல்றேன், யார்கிட்டையும் சொல்லாதீங்க அப்படின்னு அந்த பரம ரகசியத்தை ஓபிஎஸ் அவர்கள்கிட்ட மட்டும் மோடி அவர்கள் சொன்னதா ஓபிஎஸ் அவர்கள் நேற்று ஒரு கருத்து தெரிவிச்சிருக்காரு. ஆனா அது என்ன ரகசியம் ஏதுன்னு அவர் யாருக்கும் சொல்லலை. இதை தான் விமர்சனம் பண்றார் ஜெயக்குமார் அவர்கள். என்னன்னா போய் கேட்குறாங்க ப்ரெஸ்ல, சார் இந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் அப்படின்னு தொடங்கும் போதே அவர் சொல்றாரு, எங்க புதிய கல்வி கல்விக் கொள்கை திட்டம் இருக்கு, மும்மொழி பிரச்சனை இருக்கு, இதெல்லாம் இருக்கு, இதெல்லாம் விட்டுட்டு நீங்க என்னங்க ஓபிஎஸ் அவர்களை பத்தி கேட்குறீங்க அப்படின்னு அவரே ரொம்ப சலிச்சுக்கிறார். இருந்தாலும் ப்ரெஸ் அவங்களுடைய வேலையை செய்யறாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல் போயிட்டு இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொல்றாருன்னா, என்னங்க ரகசியம் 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 சொல்றாரு, ரகசியம் இருந்தால் அவர் உண்மையிலே சொல்லியிருப்பாரு, அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க, அதெல்லாம் சுத்தமான உருட்டுங்க, சுத்தமான வடிகட்டின பொய், ரகசியமா இருந்தால் சொல்ல வேண்டியது தானே, இவர் வேற யார் கூடயே கூட்டணி வைக்கிறாரு, ஏன்னா இந்த பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்களா, ரகசியம் அப்படின்னு சொல்றாரு பார்த்தீங்களா, அதெல்லாம் வேற கட்சியோடைய ட்ரெண்டு, அதை இவர் ஃபாலோ பண்றாருன்னா அப்ப இவர் அந்த கட்சியோட ஒரு தொடர்புல இருக்காரு, பழக்க தோஷத்துல தான் இப்படி ரகசியம் அது இதுன்னு இவர் உளறிட்டு இருக்காரு, மற்றபடி ரகசியம் எல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஜெயக்குமார் அவர்களும், பத்தாதைக்கு ஆர் வி உதயகுமார் இருக்கார் பார்த்தீங்களா, அவரு வேற இப்ப பொங்கியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, ஓபிஎஸ் அவர்கள் வந்து பதவிக்காக என்ன வேணாலும் செய்யக்கூடிய ஆளு, அவருக்கு நாளைக்கே நீங்க பதவியை கொடுக்குறீங்கன்னா நாளைக்கே நாங்க சொன்னதெல்லாம் சரின்னு சொல்லிடுவாரு, இல்லைன்னா எல்லாமே பொய்ன்னு சொல்லுவாரு. ஆர்பி உதயகுமார் ஏன் திடீர்னு ஓபிஎஸ் அவரை ப தாக்கி இப்படி பேசுறாரு? அதாவது மத்திய அமைச்சர் ஆகணும்னு ஆசை, அவருக்கு பதவி ஆசை, அந்த பதவி ஆசையால் தான் இன்னைக்கு அவர் இந்த நிலைமையில வந்து நிக்கிறாரு அப்படின்னு ஏன் திடீர்னு ஓபிஎஸ் மேல இவ்வளோ காட்டமா இவர் பேசுறாரு அப்படின்னு பார்த்தா, இவங்களுக்குள்ள ஏற்கனவே ஒரு கருத்து மோதல் போயிட்டு இருக்கு போல இருக்கு. அது என்னன்னா, ஏற்கனவே உதயகுமார் அவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த ஆர்பி உதயகுமார் இருக்காரு பார்த்தீங்களா, அவர் வந்து பிரஸ் கிட்ட சொல்லிடுறாரு, எனக்கு வந்து ஓபி ரவீந்திரநாத்தே யாருன்னு தெரியாது, நெட்ல வேணா போட்டு சொல்லிடுறேன் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லிடுறாரு. ஆர்பி உதயகுமார் அவருடைய கருத்து ஓபிஎஸ் அவர்களே சீண்டி விடுற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா அந்த ஓபி ரவீந்திரநாத் அப்படின்றவங்க யாரும் இல்லை, ஓபிஎஸ் அவர்களுடைய மகன் தான். ஸோ இப்போ அவர்கிட்டயே போய் இந்த மாதிரி உங்க மகனையே தெரியாது அப்படின்னு சொல்றாருன்னு சொல்லும் போது அவருக்கு கொஞ்சம் ஹர்ட் ஆகுது இல்லையா? ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, நான் உதயகுமாரை பத்தி சொல்லணும்னா அது அரசியல் நாகரிகமா இருக்காது, அவர் என்ன நிலைமை, அவர் எப்படி வந்தாரு, எப்படி போனாருன்னு எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு ஒரு உதாரணமா அவர் என்ன சொல்றாருன்னா, என்னோட பையன் ஓபி ரவீந்திரநாத் இருக்காரு பார்த்தீங்களா, இவருக்கு வந்து தேனியோட மாவட்ட செயலாளர் பொறுப்பு வந்து கொடுக்கறதா பேசப்பட்டது, டாக்டர் வெங்கடேசன் அவர்கள் சொன்னாங்க, பரிந்துரை பண்ணாங்க. அதுக்கு நான் போய் சொன்னேன், இல்லை இல்லை வேண்டாம், இது வந்து வாரிசு அரசியல் ஆயிடும், அதனால என்னோட பையன் பேரெல்லாம் நீங்க பரிந்துரைக்க வேண்டாம், அதனால இந்த இது எங்களுக்கு தேவையில்லை அப்படின்னு தவிர்த்துடுறாரு. அவரு போய் அம்மையார் ஜெயலலிதா அவர்களிடம் சொல்றாங்க, இந்த மாதிரி பன்னீர் ஓபிஎஸ் அவர்கள் வந்து வேண்டாம்னு சொல்றாங்க, அவங்களுடைய ம மகனை வந்து அவர் ரெஃபர் பண்ண வேண்டாம்னு சொல்லிடுறாரு அப்படின்னு சொன்னோடனே அம்மையார் அவர்களே ஏன் அதை நான் பார்த்துக்கிறேன், அந்த பிரச்சனைலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் வந்து அந்த பதவியை அவங்களுக்கே கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி அம்மா அவர்கள் நேரடியாக எங்களை அடையாளம் கண்டு கொடுத்த பதவின்றதுனால தான் நாங்கள் வந்து இந்த பதவியை ஏற்றுக்கிட்டோம். அப்படி நான் போய் டாக்டர் வெங்கடேசன் அவர்களை பார்க்கும்போது உதயகுமார் என்ன நிலைமையில் அங்கே உட்காந்துட்டு இருந்தாரு நான் வெளியே சொன்னால் வெக்கக்கேடு, அரசியல் நாகரிகம் கருதி நான் அதெல்லாம் இப்போ சொல்ல வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனால் அதெல்லாம் பழசெல்லாம் மறந்துட்டு இன்னைக்கு ஆர்பி உதயகுமார் பேசுறது சிரிப்பாக தான் இருக்குது அப்படின்ற மாதிரி ஓபிஎஸ் தரப்பில் அவங்களுடைய நியாயத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்ப்போம் இது எங்கே கொண்டு போய் நிற்க வைக்க போகுது அதிமுகவை அப்படின்னு.